வணக்கம், Bismillah cars பேசுறேன். பிஸ்மில்லா கார்ஸ்ல ஷாப் வீடியோ போட்டுங்க. நாலு வண்டி வியாபாரம் நேத்து தான் போட்டேன். சொன்னேன் கொஞ்ச நேரத்துக்கு முன்ன அந்த டஸ்டர் கூட்டம் சொன்னேன். ரெண்டு வண்டி முடிஞ்சிச்சுங்கன்னா இன்னொரு வண்டி மூணாவது வண்டி அட்வான்ஸ் ஆயிடுச்சு. இது நாலாவது வண்டி, ரெண்டு வண்டி டெலிவரி, ரெண்டு வண்டி அட்வான்ஸ் ஆகி நிக்குதுங்க. குடுக்குற பொருளை சுத்தமா விடுறோம். நேத்து ராத்திரி போட்டு நாலு வண்டி வியாபாரங்க. காலைல ஓபன் பண்ணி இந்த மதியத்துக்குள்ள நாலு வண்டி கொடுத்துட்டேன். இந்த சேலத்துல இருந்து வராங்க. சுமோ ஒண்ணு இருக்கு வந்திருக்குன்னு சொன்னாங்க. வீடியோ போடாத வண்டி வந்திருக்குன்னு சொன்ன ஒரே வார்த்தையில இந்த வண்டி முடிஞ்சிச்சு. TN 20 CA 3910, Tata Sumo. Sumo வேற லெவல்ல இருந்துச்சு. 4 வருஷமா என்ன ஃபாலோ பண்ணதான் ஐயா ஃபாலோ பண்ணிட்டு வந்தாரு. தரமா விடுறோம், டெய்லியும் விற்கிறோம். அந்த நாலு வண்டி வித்துட்டேன் நேற்று வீடியோ போட்டு. இந்த புக் கொடுக்குறேன், அவரே கமெண்ட் சொல்லுவார், கேட்டுங்க. வாங்க வாங்க வாங்க, மூணு பேரும் கை வைங்க.
மூணு பேர் வைங்க.
சரி பேசுவா.
பேசுங்க. வண்டி நீ நினைச்ச மாதிரி கொடுத்தனா பேசுங்க.
சேலத்துலேருந்து வரோம் நாங்கள். ஒரு 3 வருஷமாக ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறோம் Bismillah கார்ஸை. வண்டி பார்த்தோன்னே பிடிச்சிருந்துச்சி. பார்த்தோன்னே அட்வான்ஸ் போட்டு நீ டெலிவரி எடுக்கிறோம். இன்ஜின் வந்து செம்ம சூப்பர் கண்டிஷன் இருக்கு. ஒன்றும்
நீ கேட்ட விலைக்கு முடிச்சு கொடுத்தனா, கம்மி விலை முடிச்சு கொடுத்தேன்.
சரிப்பா, நீங்க கேட்ட மாதிரி முடிச்சு கொடுத்தமாவில.
சந்தோஷமா சொல்லு.
நான் கேட்ட விலைக்கு இவங்க முடிச்சு கொடுத்தாங்க.
ரைட். ரொம்ப வெற்றி வெற்றி.
சரிப்பா, சேலத்துல போயிட்டு ஸ்டிக் எடுத்து பாருங்க, ஒரு சொட்டு ஆயில் அடிக்காது. சுத்தமா இருக்கும் வண்டி, பொறுப்பாச்சுங்கப்பா. சரிங்களா? அதே மாதிரி நேம் சேஞ்சிங் என்கிட்ட புக்கு கொடுக்குறாருங்க. ஒரு மாசத்துல புக்கு மாறி அவர் வீட்டுக்கு புக்கு போயிடும். வண்டியை மட்டும் ஆர்டிஓ ஆபீஸ்ல போய் நாம உங்க ஆர்டிஓல காமிச்சிருங்க வண்டியை. சரிப்பா, நன்றி. நன்றி நன்றி, thank you.
சந்தோஷமா போய் வரணும்.
சந்தோஷமா போயாங்க. சரிப்பா.
போன் பண்ணணும்.
இருக்கிற பொருளை சுத்தமா கொடுப்போங்க. அடுத்தது நம்மள்ட்ட டாடா ஜஸ்ட்டுங்க, சிங்கிள் ஓனர், ஏர் பேக்கோட வேற லெவல். ஏர் பேக்கோட இந்த வண்டி நிறைய பேர் போடுறது இல்லைங்க. இதுல ஏர் பேக் இல்லாம நிறைய போடுவாங்க. ரெண்டு ஏர் பேக்கோட சொல்றேன், ரெண்டு ஏர் பேக் டாப் மாடல் வண்டி, டச் ஸ்கிரீன், ரிவர்ஸ் கேமரா எல்லாமே வந்துடும். low budget 4.25 தான் சொல்லியிருக்கேன், டாப் மாடலு. அதுக்குமா இந்த சுமோ இருக்கு நம்மள்ட்ட, வாங்க பேசி வாங்கி தரேன் கம்மியாக. 17 மாடல் சுமோ இருக்கு ஒன்று, ஃபுல் ஆப்ஷன்ல. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா i10 46,000 kilometre ஓடின வண்டி வந்திருக்குங்க. i10க்கு வீடியோல போயிருங்க. நாலு வண்டி வியாபாரம் பண்ணிட்டேங்க. இதோ காலை வரைக்கும் ஒரு நாளுங்க 24 மணி நேரத்துக்கு உள்ளங்க எல்லா வியாபாரமும். நைட்டு 7 மணிக்கு போட்டேன். இன்னும் இந்த 7 மணி முடிஞ்சாதான் நைட்டு, இன்னைக்கு ராத்திரி 7 மணிக்கு முடிஞ்சாதான் 24 மணி நேரம் முடியுது. அதே முடியல, அதுக்குள்ள வண்டி நாலு வண்டி வித்துட்டேங்க. தரமா உடனே வித்துன்னு இருக்கேன். என்ஜாய் இருக்கு, இனோவா இருக்கு, விஸ்டா இருக்கு, வென்டோ இருக்கு, சாண்ட்ரோ இருக்கு, இன்னொரு i10 இருக்கு, இந்த எக்ஸி இருக்குங்க. சூப்பரா இருக்கு XC 500, வேற லெவலில் இருக்கு. 2014 full option, 4x4, 6 air பேக்கோட 26 லட்ச ரூபாய் வண்டிங்க. வாங்க, ஏழை உடச்சு வாங்கி தரேன். ஷோரூம் கண்டிஷன் இருக்குங்க. நம்பி வரவங்க நல்ல பொருள் தான் கொடுப்போம். கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுக்கறதுனால தான் இந்த சிவகாசி போயிடுச்சு, தஞ்சாவூருக்கு ஒரு அட்வான்ஸ் ஆயிடுச்சு, சென்னையில இருந்து ஒரு அட்வான்ஸ் ஆயிடுச்சுங்க. மொத்தம் 3 வண்டி அட்வான்ஸ் ஆயிடுச்சு. இப்ப சேலம் சுமோ 4 வண்டி இருக்கிறது ஓப்பனா சொல்லலாம். சிவகாசி ஒருத்தர், தஞ்சாவூர் ரெண்டாவது, சென்னை மூணாவது, நாலாவது சுமோ சேலம் போகுது.
இந்த இனோவா பாருங்க, அலாயிலோட டாப் மாடல் சரியா இருக்குங்க. ஃபுல் ஆப்ஷனு டொயோட்டா இனோவா நல்லா இருக்கிற வண்டி. கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுக்கணும், இல்லை நம்ம கொடுக்க மாட்டோம். நல்லா இருக்கு பாருங்க, நீட் அண்ட் குவாலிட்டி தெளிவா இருக்குங்களா. இந்த இனோவாவோட நம்மள்ட்ட இருக்கு. நிறைய பேருக்கு இனோவா என்கிட்ட இருக்கிறது தெரிய காணும், கேக்குறீங்க ஃபோன் போட்டு. இது இனோவா அப்டேட்ல இருக்கு, ஃபுல் ஆப்ஷனு 2011 இனோவா இருக்குங்க நம்மள்ட்ட. எல்லாம் வியாபாரம் ஆயினே இருக்குங்க. இதை இன்னைக்கு காலைல புதன்கிழமை சும்மா தோராயமாக தான் வீடியோ போட்டேன். அப்போ நான் டெய்லியும் வீடியோ போட்டேன், டெய்லியும் என்கிட்ட வியாபாரம் ஆயினு இருக்கும் போலுக்கு. எனக்கு டைம் இல்லைங்க டெய்லியும் வீடியோ போகிறதுக்கு. ஏன்னா நல்ல வண்டியா நான் தேடி கொடுக்கறதுனால வாரத்துக்கு நான் ஒரு 15 வண்டி தான் வீடியோ போட முடியும். சும்மா குப்பை வண்டிக்கெல்லாம் போனோம்னா வாரம் ஃபுல்லா 50 வண்டி போடலாம், அது எனக்கு பிடிக்காது. நல்ல வண்டியா போடணும்னா 15 வண்டி தாங்க போட முடியும். நல்ல வண்டியை தேடி தாங்க நான் போடுறேன். அதனால என் வீடியோ லேட் ஆகுது. சும்மா தோராயமா போட்டேன் நேற்று. இதான் 4 வண்டி வியாபாரம் பண்ணிட்டேன். தரமா கொடுப்போம், தரம் எல்லாம் கொடுக்க மாட்டோம். இதை கிளம்புற வண்டி கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுக்கணுங்க. முன்னாடி வாங்க, வண்டி கிளம்பிச்சுங்க. போயிட்டு கால் பண்ணுங்கப்பா. ஸ்டிக்கர் பாருங்க சேலம் போய். சரியா? சரிங்க ஐயா, போயிட்டாங்க, நல்லபடியா போயிட்டாங்க. வண்டி கிளம்பிச்சுங்க. சரிப்பா, நல்லா இருந்துச்சுங்க. சும்மா சரியா அந்த வண்டி சும்மாலாம் வந்தா நிக்கிறது இல்லைங்க. low budget சும்மா வந்தா டப்பு டப்புன்னு போயிட்டுங்க. ஏன்னா 10 பேர் போலாம், 12 பேர் போலாங்க. இதை எத்தனை போய் சபரிமலைக்கு போறாங்களாம். இப்போ வண்டி வீட்டுக்கு போய் மறுநாள் நாளைக்கு காலையில சபரிமலை போறாங்க. வண்டி எத்தனை தரமா விடுறதுனால வண்டி எத்தனை போறாங்க. தரம் எல்லாம் எடுத்துன்னு போக முடியுமா? சுத்தமான பொருள் கொடுக்கணுங்க. வாழ்க்கையில நம்ம நல்லா இருப்போம். கண்டிப்பா நான் நல்லா இருக்கேன். சுத்தமான பொருள் கொடுக்குறேன். நேர்ல வந்து பாருங்க. வீடியோ பாக்குற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. Bismillah Carsஐ மதிச்சு பாக்குற எல்லாருக்கும் நன்றிங்க.